சபை பிள்ளைகளுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினமும் ஒரு காரசாரமான ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். பெயர் பெற்ற நெல்லை திருமண்டலம். இது திருமணத்துல ஒரு அராஜக பேர்வழி பர்னபாஸ் என்று அவர்தான் பேராயராக இருக்கிறார். குறுக்கு வழியிலே வந்தவர், காலில் விழுந்து வந்தவர். டிஎஸ் பட்டணம்பொடி ஞானதிரவிய எம்பி காலில் போய் விழுந்து மன்னிப்பு முழங்கால் நின்று என்னை ஒரு தடவை எப்படியாவது பிஷப் ஆக்கிருங்க, நான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு நன்றியா இருப்பேன் என்று சொல்லி அவர்களை ஒரே காலில் மிதித்து தள்ளி அவர்களுக்கு வழக்குகள்லாம் வர வைத்து பெரிய கொடும்பாவி. ஆனால் இவர் செய்கிறது பாருங்க, இந்த குறுகிய காலத்துக்குள்ள 120 போஸ்டர்ஸை போட்டிருக்கிறாரு பள்ளிக்கூடங்களுக்கும் கல்லூரிகளுக்கும். எல்லா கலெக்ஷன் 10-15 புரோக்கர்களை வைத்திருக்கிறார். இவர்கள் தொழிலே தொண்டு தொட்டு திருச்சபை பிள்ளைகளுக்கு வேலை வாங்கி கொடுத்து திருச்சபையில அந்த உள்ள கட்டடங்களை கட்டுவதற்கு கான்ட்ராக்ட் கமிஷன் வாங்கி, பொருட்கள் வாங்குவதற்கு கமிஷன் வாங்கி, இந்த புரோக்கர்களை தனக்கு பின்னாடி வைத்துக் கொண்டு முழுக்க முழுக்க இவர் செய்கிறதெல்லாம் அராஜகம். என்ன திருமணத்துக்கு அந்த பேச்சுவார்த்தை பண்ணுவதற்கு அனுப்பி வைத்தார் கடந்த ஜூன் மாதம் 26ஆம் தேதி. ஆனால் அதே மனிதன் ஒரு வாரத்துல எனக்கு அவரை யாருன்னே தெரியாது, நான் சொல்லவே இல்லை என்று பொய் புலவினார். கடைசியில் நாங்கள் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சந்திக்கும் பொழுது அந்த பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது, எல்லாருக்கும் உலகம் அறிந்து விட்டது. இப்படிப்பட்ட ஒரு துரோகி, தேவைக்கு உபயோகப்படுத்தி விட்டு தூக்கி எறிகிற துரோகி. இந்த துரோகி பட்டணம்பொடியும் எம்பி ஞானதிரவும் கொடுத்த பிச்சையில வந்தவர். அவர் காலில் விழுந்து கும்பிட்டு எனக்கு எப்படியாவது பிஷப் ஆக்கிருங்க, நான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நன்றியா இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரே காலில் ரெண்டு வரி மிதிச்சு தள்ளி அவர்களுக்கு வழக்கு வர வைத்தவர். அது மாத்திரமல்ல, என்னை தாக்கிய பொழுது அன்று மாலை இவர் செய்த ஒரு கொடூரமான காரியம், காவல்துறை கூட இதை எடுத்து நடவடிக்கை எடுக்கலாம். அவர் என்ன செய்தார், அப்பாவை பார்க்க போகிறேன் என்று 5 மணிக்கு போகும்பொழுது குண்டர்களை ரவுடிகளை அனுப்பி நீங்க அந்த எம்பி ஞானதிரவியம் கோஷ்டிகளை 2 பேரை அல்லது 3 பேரை போட்டுருங்க, அதாவது கொலை பண்ணிருங்க, நான் பார்த்துக்கிட்டு, நான் அந்த நேரம் அப்பா வீட்டில் இருந்துக்கிட்டேன் என்று சொல்லி துணிகரமாக ஒரு பேராயர் திருச்சபை பிள்ளைகளை கொலை பண்ணுங்க என்று சொல்கிற அளவுக்கு ஒரு துணிகரமான ஒரு மனுஷன். பார்க்க பெண்கள்லாம் நம்புவீங்களா? இது நடந்த சம்பவம், நான் வதந்தியை சொல்ல வரல. அப்ப இங்க இருந்து ஒரு கூட்டம் போய் வெட்டி கொலை பண்ணு சொல்லி ஒரு ரவுடிஸ் போறாங்க. போனா அங்க எதிர்பக்கத்தில் உள்ளவங்களும் இங்க தாக்குதலுக்கு போனவங்களும் ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், உறவினர்கள் என்கிறபடினால் கொலை செய்யாமல் வந்து விட்டார்கள். இப்படி கொலைக்காரர்களை ஏவி விடுகிற கொலை பாதகன் தான் இந்த பர்னபாஸ். இன்றைக்கு பாருங்க, ஒரு திருச்சபை பிள்ளைகள், அதாவது காட்டாரங்குளம் சேகர மக்கள், அவங்க என்ன பண்றாங்க, பேராயரை பார்க்க போறாங்க. இவர் என்ன செய்யணும், உள்ள வாங்கன்னு சொல்லி உட்கார்ந்து பேசணும். இன்னைக்கு முதலமைச்சரை பார்க்க போனாலோ இல்ல திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரை பார்க்க போனாலோ அவர்களை அனுமதித்து பேச்சுவார்த்தை பண்ணி அதை சுமூகம் முடித்து அனுப்புவார்கள். இதுதான் இயல்பு. இவர் வானத்திலிருந்து விழுந்தவரா?
ஒரு சாதாரண ஒரு மனுஷன் தானே, ஒரு கோயில் குட்டியாருடைய மகன் தானே. நீங்க இன்னைக்கு பெரிய கௌரவமா? இன்னும் 2.5 வருஷம் எண்ணிக்கிடுங்க. ரோட்ல கிழட்டு குதிரை போல குட்டதை கொடைக்கானல்ல பாப்பீங்க, குதிரைகள்லாம் வயதானோன்னு கடத்தி விட்டுருவாங்க. அது கேப்பாரத்து பராமரிக்கப்படாமல் ரோட்ல அனாதையா ஒரு கழுதை போல அலையும். அதே போல இந்த பர்னபாஸ் இன்னும் 2.5 வருஷத்துல கழுதை போல அலைய போறாரு. ரோட்ல போற ஒருத்த கூட வாங்கன்னு தோத்திரம் போட மாட்டான், உங்களை கட்டிட மாட்டான். இந்த ஒரு குறுகிய கால பதவியில திருச்சபை மக்கள் வந்து பேசுனா அவங்க பார்க்கணும். அவங்க பாருங்க, நான் அந்த வீடியோ உங்களுக்கு பிளே பண்ணி காட்டுறேன். வாசல் நின்னு கூக்குரலிடுறாங்க. ஈவு இறக்கம் இல்லாத மனிதன். இந்த திருச்சபை மக்கள் போடுற எச்சி காசுல நீ சாப்பிட்டுட்டு இருக்கிற, உன் மனைவி சாப்பிட்டுட்டு இருக்கிற, உனக்கு நீ உடுத்துக்கிற ட்ரெஸ் யார் கொடுக்க? இவங்க கொடுக்குற காணிக்க தானே. நீ கூலிக்காரன் தானே, நீ கூலிக்காரன், உனக்கு சம்பளம் கொடுக்குற ஒரு ஓனர்ஸ் வந்து அவங்களை உள்ள விட மாட்டியா? திருடர்கள் மாத்திரம் கொள்ளையடிக்கிற மாத்திரம் தான் உள்ள விடுவியா? இவங்க பாருங்க, நடந்த சம்பவத்தை பாருங்க. திருச்சபை மூல சட்டத்தின்படி ஒரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் சேகர தலைவர்களை மாற்றம். ஆனா இந்த 8 வருஷமா இந்த சேகரமா இந்த திருச்சபை, அதாவது காட்டாரங்குளம் சேகரம் வந்து 18 வருஷம் 18 குருவானவர்களை 9 ஆண்டுகளை மாத்திருக்காராம். பாருங்க, 9 ஆண்டுல 18 குருவானவர்களை மாறிக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு பிடிச்சவங்களை உள்ள சிட்டிக்குள்ள கொண்டு வந்துருவாங்க, பிடிக்காதவங்களை இங்க தூக்கி கொண்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதைத்தான் ஒவ்வொரு பேராரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை இந்த பர்னபாசும் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்ப இந்த மக்கள் சொல்றாங்க, எங்க திருச்சபை போதகரை நீங்க மாத்தக்கூடாது, அவர் எங்கிட்ட தான் இருக்கணும் என்று சொல்லி அவரை பார்ப்பதற்காக போறாங்க. ஆனா அவங்க சொல்றாங்க, கிரிமினல் குற்றவாளிகளுக்கு மட்டும்தான் அவரை பார்க்க அனுமதி கிடைக்கும் என்று வந்த மக்கள் கூக்குரல்கள். அப்போ கிரிமினல் குற்றவாளிகள், களவாணிகள், திருடர்கள், புரோக்கர்களுக்கு எந்நேரமும் திறந்திருக்கும், பெட்ரூம் வரைக்கும் போயிருவார். ஆனா திருச்சபை மக்கள், தனக்கு சோறு போடக்கூடிய, சம்பளம் கொடுக்கக்கூடிய திருச்சபை மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை சொல்ல வந்தா பெண்கள் என்று பார்க்காமல் கேட்டுக்கு வெளியே, நீ என்னப்பா பெரிய ராஜாவா? ராஜாக்கள் கூட மக்கள் வந்தா சந்திப்பாங்க, மன்னர் ஆட்சி அங்க. நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது, ரோட்டுக்கு போற. இதெல்லாம் இதை போல திருச்சபை மக்கள் ஒவ்வொருவரும் நீங்க இதெல்லாம் மதிக்காதீங்க. இவங்கெல்லாம் வந்தா, இவங்களை வந்தா போய் கும்பிட்டுக்கிட்டு தோத்திரையான்னு போய் நிக்காதீங்க. இவங்கெல்லாம் யூஸ்லெஸ் ஃபெலோஸ். பைபிள் வாசிக்க மாட்டாங்க, ஜெபம் பண்ண மாட்டாங்க, எல்லாம் பண்ண மாட்டாங்க. மசாஜுக்கு ஆட்களை வீட்டுக்கு அனுப்புவாங்க. நடுராத்திரி 11 மணிக்கு மசாஜுக்கு போவாங்களாம், விடிய காலம் 4 மணிக்கு வருவாங்க. பெல் ஆஸ்பத்திரியில் 8 லட்சம் ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட், சும்மா நாளும் செக்அப் பண்ணி பில்லை போட்டு பில்லை கட்ட மாட்டாங்க. எல்லா அயோக்கியத்தனம் பண்ணுவாங்க. பாருங்க, நேற்று தினம் பார்த்தோம்ல, வேலூர் சர்மா பேராயர் 2 கார் வச்சிருக்காரு. 50 லட்சம் ரூபாய்க்கு ஒரு காரு, 25 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார். அதனால இதெல்லாம் நீங்க மக்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது, வெகுண்டு எழுங்க. இவர் ஒரு தனக்கென்று ஒரு அணியை வேற உருவாக்குறாரு. இவருக்கு எதுக்கு அணி? லே பீப்புள் நிர்வாகத்தை பண்ணுவாங்க. சீக்கிரத்துல சட்டத்திட்டத்தின்படி நாங்க வருவோம்.
பேராயர்களுக்கு இதுல எந்த ஒரு உரிமையும் இருக்காது. அவர் ஒன்லி ஆன்மீக பணி தான். லே பீப்புள் தான் நிர்வாகத்தை பண்ணுவாங்க. அதற்குரிய சட்டத்திட்டங்களை சுப்ரீம் கோர்ட் வரை கொண்டு சென்று அந்த ஆர்டரை கொண்டு வந்து கொடுப்போம். நீங்க ஊழியம் செய்யுங்க, போதகர்கள் ஊழியம் செய்யுங்க, ஆத்துமாக்களை பெருக பண்ணுங்க. அதை விட்டுட்டு அராஜகம் பண்ணிட்டு கேட்டா தூங்கிட்டு இருக்காங்க. அதை பிரைவேட் ஊழியக்காரங்களா இருக்காங்களா, அவங்கெல்லாம் ஜெபத்துல இருக்காங்கன்னு சொல்லி பொய் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பெரிய சீனியர் பாஸ்டர், ஒரு எவாஞ்சலிஸ்ட், பெரிய பிரபலமான போய் பார்க்க போனீங்கன்னா, அண்ணன் ஜெபிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனா இவரு தூங்கிட்டு இருக்காரு என்று சொன்னாராம். தூங்குறதுக்கு ஒரு நேரம் இல்லையா? ராத்திரி ஃபுல்லா மசாஜா, பகல்ல தூக்கமா? இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட இந்த பர்னபாஸுக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை படிச்சு கொடுக்க போறோம். எல்லாரும் ஒன்றுபடுங்க, அராஜகத்தை ஒழிப்போம். இந்த திருமண்டலம் மாத்திரமில்ல, 24 திருமண்டலையும் இப்படிப்பட்ட அராஜகங்கள் நடந்து கொண்டிருக்கு. இவர்களுடைய அராஜகங்களை முடிவுக்கு கொண்டு வர மக்கள் எல்லாரும் வெகுண்டு எழும்போம், ஒன்று சேர்வோம். God bless you.